அம்மா, என்னை பற்றி ஏதோ தப்பா நினச்சிக்காத. ஏதோ இருக்கிற சாப்பாடெல்லாம் பிள்ளைங்க குட்டியெல்லாம் சாப்பிட்டுருச்சு, எதுவும் இல்லை.
நான் விருப்பப்பட்டு தானே கேட்கிறேன்.
அந்த தேசால அந்த பறிக்கெல்லாம் ஒன்று ரெண்டு இருந்துச்சுல்ல, அதெல்லாம் ஒன்றா சேர்த்து ரெண்டு உப்பு கல் போட்டு தண்ணி ஊற்றி எடுத்துன்னு
சரி சரி சரி,
எங்கிறார் இந்த எங்கிறார்.
வந்துக்கிறேன். ஏதோ எங்களால் முடிஞ்சது இதுதான்.
போதுமா?
ம், சரி, என்னால் முடிஞ்சது அவ்வளோதான்.
சரிம்மா.
சரிம்மா.
ஏகாலி வீட்டிலே கஞ்சி வாங்கி குடித்து விட்டு என் தாலி கட்டிய மன்னவர் என்னை எங்கே சென்று படுக்க சொன்னார்?
ஆ ஆ வெள்ளி மண்டபம்.
சித்தர்காடு.
ஆ
சித்தர்காட்டிலே வெண்மண்டபம்.
ஆ பெண் மண்டபம்.
வெண்மண்டபம் அர்த்தம் என்ன சொல்லுங்க? நாலு பக்கம் சுவர் இருக்கும், மேல ஒண்ணுமே இருக்காது, வெயில் அடிக்கும் உள்ள.
ஆமா, எதுவுமே இருக்காது. பால் அடிச்ச பில்டிங்
அது எந்த காலம் கட்டினதோ எப்ப கட்டினதோ தெரியாது.
தெரியாது.
நாலு பக்கம் செவரு இருக்கும், மேல ஒண்ணு இருக்காது,
செவரு இருக்குது, மேல கூடப்ப கிடையாது.
வெயில் தான் அடிக்கும்.
ஆ ஆஹா,
அதான் என்ன படுக்க சொல்லிக்கிறார். புருஷன் சொல்ல தட்டக்கூடாது.
தட்டக்கூடாது அல்லவா?
என்னை தாலி கட்டிய மன்னன் எட்டடுக்கு மாளிகையில அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய பெண்ணோடு கட்டிலும் மெத்தையிலும் நல்லா இருக்கணும். இன்னும் நூறு வருஷம் என் புருஷன் பொழைக்கணும்.
அவ்வளோ கொடிமை பண்ணி அப்பயே ஆம்பளைன்ற பாசம் போத பார்த்தியா?
நான் எங்க இருந்தாலும் சரி, அதே மண்டபத்திலே சரி, நான் செத்தாலும் சரி, என் புருஷன்
நல்லா புருஷன் நல்லா பொண்டாயிட்டு போ.
அந்த சித்தர்காடு தன்னை தேடி இந்த தையலாலும்
போலாம், வீட்டுக்கு கிளம்பலாம். கிளம்பலாம். வீட்டுக்கா?
அந்த சித்தர்காடு தன்னை தேடி
நீ அங்கே போய் அதான் அப்படியே நடந்தே வீட்டுக்கு போயிடலாம்.
இந்த தையலாலும் நான்
ஆ, போகலாம் டான்ஸ் போடலாம். ம்.
என் மன்னவரில் சொல்பாடுக்கு இந்த மங்கையாலோ நான் நடந்தேன். என் கணவரின் சொல்படிக்கு கற்பகவல்லி நான் நடந்தேன்.
செய்தோ செய்தோ செய்தோ.
இந்த மண்டபத்தை தானே என்ன படுக்க சொன்னாரு?
ஆ
எனக்கு முன்ன யாரோ வந்து படுத்துனுக்குறாங்க.
தெரியல பாரு.
யாருக்குன்னு தெரியல. ஏ பையா,
ஏம்மா
தோழி,
ஆ
சித்தர்காடு என்று சொல்லக்கூடிய காட்டிலே வெண் மண்டபத்தை நீ சென்று படுக்க வேண்டும் அப்படின்னு என் கணவர் சொன்னார்.
காட்டிலே படுக்க வேண்டாம். ஆமா, ஆ நீ படுக்க வேண்டிய இடத்துல உனக்கு முன்பதாக யாரும் வந்து படுத்துக் கொண்டு இருக்கின்றார்களே.
நான் வந்து படுப்பதற்கு முன்பாக யாரும் இன்னொரு ஆள் படுத்திருக்காங்க. அது ஆம்பளைய பொம்பளைய பாரு. இருட்டா இருக்கு, எனக்கு பயமா இருக்குப்பா.
நான் எங்க பாக்குறது?
அப்படியா? சரி, போய் பார்க்கலாம்.
ஆ
இல்லை திடீர்னு யாரை வந்து இழப்படுறதுன்னு சொல்லி நம்மளை கூட பிடிச்சி அடிச்சுட்டாங்கல்ல, அதுக்கு பயமா தான் இருக்குது.
ஆமா ஆமா
பெண்ணாக இருந்தால் காலிலே மெட்டி இருக்கும், கரத்திலே வளையல் இருக்கும்,
ஆ ஆ இருக்கும்.
கழுத்துல தாலி இருக்கும். ஆம்பளையா இருந்தா எதுவுமே இருக்காது.
ஆஹா, பெண்கள் இருந்தா கையில வழியில் இருக்கும், மெட்டு இருக்கும்.
அது ஆனா பெண்ணான்னு பாரு. காலில் மெட்டி இருக்கும், கழுத்துல தாலி இருக்கும்.
ஆ
ஆண் ஆம்பளையா இருந்தா யாரும் எதுவும் இருக்காது.
சரி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாலும் போய் பார்க்கணும்.
அசாம பாரு.
ஏன்னா திடீர்னு போயிட்டு போய் எழுப்பி அவன் நீ யாரா வந்து இழப்படுறது நம்மள பிடிச்சி அடிச்சு நம்ம என்ன பண்றது?
ஆமா ஆமா. ஆ அடிச்சு என்னத்துக்கு வம்பு?
சரி, என்னம்மா போகலாமா, டவுட்டா இருக்குது.
ஆ போய்தான் பாரு என்னதான் ஆகுதா.
எந்த ஒரு பெண்கள் ஒரு வேலை நேரத்துல கண்டிப்பா போலாம்.
ஆமா போய் தான் ஆகணும்.
ஒரு ஒரு மனிதனை இழப்ப வேண்டாம் என்றால் ஒரு ஆண்களுக்கு ஆண்கள் போய் இழப்பலாம், ஒரு பெண்கள் போய் இழப்ப முடியுமா திடீர்னு?
ஆ ஆமா ஆமா முடியாது.
பகலாக இருந்தால் நானே எழுப்பி விடுவேன்.
ஆமாம்மா.
இரவு நேரம் பயமா இருக்கு.
சரி சரி, போய் பார்க்கலாமே என்னதான் நடக்குதுன்ட்டு.
போய் தான் பாரு.
என்னடி ஆச்சு?
ஆஹா, கிட்ட போகும்போது என்னாத ஒரு சவுண்டு போடுதே, இன்னும் பயமா இருக்குது.
என்ன
நைட்டு நேரம் வராது.
ஆமா இரவு நேரம்.
சரி, எனக்காக இன்னும் ஒரு தரம் போ,
இரவு நேரம் அப்படியா? உன் பேச்ச நம்பி தான் போறேன்.
ஒரு தரம் போ.
ஏமா கிட்ட போனவனே ஏதோ சவுண்டு வருது, அது என்ன அப்படின்னு தெரியல. சரி இருந்தாலும் பார்க்கலாமே. ஆமா சுத்தி சுத்தி பூனை கத்துறதோம் குள்ளநாரி கத்துறதோம் அதானே. காட்டுல வேற குள்ளநாரி பூரா கத்துதே.
அது எப்படி அந்த பில்டிங்கு
இதானே பாலஞ்ச விடுது.
பாலடைஞ்ச வீடு.
அதானே
நீ உஷாரா போ.
என்னவோ சரி பார்க்காலமே பார்த்தா பாக்குறேன்.
உன்னை சாப்பிட்றா பாரு. ஓய் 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 வளர்த்தியா முகத்துக்கு
ஆ தலா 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 தலா.
ஏய், என்ன தலை?
தலை தலை அதானே
ஏய், இது ஆம்பளையா பொம்பளையான்னு பாருங்க.
அம்மா,
இந்த பக்கம் என்ன தலைன்ற அப்படி.
எந்த பக்கம் தலை?
ஆ அங்க தலை தானே அது.
எது தலையா?
ஆ ஆ
அப்படி திக்கலு தலது கால்றா கால்றா கால்றா.
ஏ நைட்டு நேரம் இல்லையா?
ஆ ஆமாம், லைட் போடு.
அது இருட்டுல பார்த்ததுக்கு தலை மாதிரியே தெரியுது. நேரமா காலுன்ற பாடுறா.
ஆமாம், லைட் போட்டியா? என்னடா பண்ண?
போடா போடுறேன். டேய் எனக்கு பயமாக்குதுடா. டேய் டேய் பாடுறா.
நான் நான் கீழே வாடா, நான் பார்த்துக்கோ.
தலை தான் தலை தாண்டாது தலை.
டேய், தலையில வாழல்றா, இது என்னன்னு தெரியல.
ஆ ஆ
அந்த பக்கம் போய் பார்க்கலாமா? ஏய் பாலுடா.
வாலு வாழுக்குது வாழுக்குது வாழுக்குது.
ஆமா, அந்த காலுக்குது.
இந்தாண்ட வாழுக்குது.
அப்போ உடம்பு எங்க இருக்கும்?
ஏய் டவுட்ரா அது ஆடுறாங்க.
இந்த பாரு, இப்போ நம்மளுக்கு என்ன பிரச்சனை?
காலுக்கிற பக்கம் தான் வாழுக்கும். பிரச்சனை
அந்த அம்மாவை போய் கூட்டு வந்து அம்மா,
நம்மளுக்கு
யாரு ஆனா பெண்ணா?
ஆம்பளைன்னு தெரியல பொம்பளைன்னு தெரியல, ஆனா யாரோ ஒண்ணு பட்டுந்தாங்கிறாங்க. வாழும் காலும் தாங்குது.
யாரோ பொண்ணு வாழுக்குது.
டேய், இப்ப முகத்தை பார்த்தவங்களா இல்லையா?
இன்னும் இல்லை
ஆஹா முகத்தை பார்க்கல பாப்பா.
ஏன்டா பார்க்கல? நான் வர இருறா.
நானே பாரு பாரு போ.
பேய்க்குது புணங்குது.
இல்லை, இருமா இருமா, ஏன் வளர்ச்சி கேட்டு.
ஏய் அதெல்லாம் இப்போ என்ன ஆகுதுன்னு பார்க்கணும்.
ஆ ஆ ஆ என்னால வாழுக்குது, அண்ணால தலைக்குது.
ஏய் இது தலை, இது வால், ஆனா கால் எங்க இருக்கும்?
ஆமா, ஆ காலு பூல் இருக்கும்.
ஏண்டா
தள்ள
எதுவுமே இல்லைன்ற.
இருறா நான் பாக்குறேன். ஆ
அவன் பேயை கண்டு பயந்தவன. என்ன என்ன அது?
ஏய் ஏய்
யோ, யாரோ அடிச்சு போட்டு போங்களா அப்படின்னா
இல்ல இல்ல ஆம்பளை இல்ல,
ஆம்பளை தான் ஆம்பளை தான் ஆம்பளை மாதிரி இருந்தாங்குது. ஆனா ஆம்பளை பொம்பளை தெரியல.
பாரு, பார்க்கறதுக்கு ஆம்பளை மாதிரின்னு தெரியல,
ஆம்பளை மாதிரி.
ம்
பொம்பளை மாதிரின்னு தெரியல. ஆனா தலையை பார்த்தா எல்லாம் நஞ்சு போயிட்டு இருக்குது. எல்லாம் தலைக்கா மேலே கொடுத்துக்கிறாங்க பட்டு. அது ஆம்பளை பொம்பளைன்னு கண்டுபிடிக்க முடியல.
ஏய் மீசுக்குதுடா.
இருக்குதா?
ஆ
ஆ அப்படின்னா
வேற இடத்துல கூட சென்று படுக்கலாம்.
ஆ
மன்னவர் சொன்ன சொன்ன இடம் இதுதானே, இங்கதான் நான் படுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, நானே பாக்குறேன்.
ஆ சரி, நீயே போய் பாரு.
எம்மா எம்மா தொடாதியா, தாயலி மகளை தொட்டுக்கிட்டு பார்க்காதியா, கொஞ்சம் தூரம் நின்று பாரு.
இப்படி இந்த பரவா.
எம்மா எம்மா இங்க வந்து பாரு, இந்தாண்டு பாரு. ஆ ஏயா என்ன ஏதுன்னே தெரியல, வந்து ஒரு கொட்டாயில உழுந்துன்னு கிடக்குது, எப்படி போய் பார்க்கறது?
சரி எடுத்து பார்க்கட்டும் இரு. பக்கத்துல நம்மள போய்
ஏய் ஐயோ
யாரோ.
சரியா?
ஆ
அம்மா யாரு?
இது யார் தெரியுமா? என்னை தொட்டு தாலி கட்டி மணவாள.
ஐயோ
சாமி நாதா சாமி தங்க பேரு கட்டளில என்னை கொண்டு வந்து என் துறையை தாழ் போட்ட மெத்தையிலே நீ சாஞ்சி படுக்கும் போது சாமி உன்னை சனியை தொடர்ந்தானா?
ஆமா
நான் தங்கமால ஜோசியனு சாமி நான் தனி தலைச்சங்கோட்டைக்குள்ளோ அவன் தங்கராதம் கேட்டான் சாமி என்ன தகுந்த மட்டும் பொன் கேட்டான். அவன் நான் தங்கராதம் கொடுத்தேன், அவனுக்கு நான் தகுந்த மட்டும் பொன் கொடுத்தேன். அவன் தரையதான் ஆராய்ச்சி சாமி அவன் தலைவகை இன்னொரு சொன்னான். நான் தலைவகை கத்தாயம் சாமி நான் கசக்காம வச்சிருந்தேன். இன்னைக்கு சனியும் துறையிலேயே நான் புகுந்த கோட்டையில சந்தோஷம் அடையலையே. சாமி எட்டு மலை சுத்தி வந்து சுவாமி நீ எட்டு வகை பூவறுத்து செண்டு செண்டு ஆரங்கட்டியே
கொஞ்சம் பாட்டு குழல்லையா வாயிலையா? வாயிலையா?
அந்த சென்னி மலை முருகனுக்கு சாமி நீ தேடி கொண்டு போகும்போது உன்னை தேடி அடிச்சதா சுவாமி தேடி ரசம் ஏறனதா?
ஆமா, குழல்ல மட்டும் ஊதும்.
அந்த தேடி வேஷம் பிறக்கும் சுவாமி இந்த காமராஜ வீதியில் தெரிஞ்சவங்க யாரும் இல்லை.
ஏய் கம்மியா கொஞ்ச நேரம்.
நாரதன்.
ஆ மா, உங்க வீட்டுக்காரன் தானா?
நாரதன். ஆமாப்பா.
சரி, அப்படி இருந்த பார்த்தீங்கன்னா இப்பொழுது இந்த வெண்மண்டலத்திலே மன்னவனுக்கும் ஒரே நிலைமை தான்.
ஆ ஆ ஆமா.